one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நட்சத்திரங்களை பற்றின குறிப்புகள். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஜோதிட பயிற்சி வகுப்புகளுக்கான சேர்க்கைகள் நடைபெற்று வருகிறது. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க விரும்புகிறவங்க நம்மளுடைய செல்பேசி எண்ணில் தொடர்பு கொண்டு பேசலாம். நம்ம செல்பேசியோட தொடர்பு எண் என்ன அப்படிங்கிறது நம்ம கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிறதுனால அதை பார்த்து நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுங்க. இதில் பார்த்திங்கன்னா அடிப்படை பயிற்சி, இடைநிலை பயிற்சி, உயர்நிலை பயிற்சி அப்படிங்கிற 3 பயிற்சிகள் நடக்குது. அடிப்படை ரொம்ப முக்கியமானது. அடிப்படை பயிற்சியும் இடைநிலை பயிற்சியும் உயர்நிலை பயிற்சியும் தொடர்ச்சியாக நடைபெற இருக்கிறது. அனைத்து பயிற்சி வகுப்புகளையும் நானே நடத்த இருக்கிறதுனால ஆர்வம் உள்ளவர்கள் அதில் பங்கேற்கலாம். இப்பொழுது அதற்கான சேர்க்கை நடைபெற்றிருக்கிறது. அதனால் நம்மளுடைய ஜோதிடம் பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஆர்வம் உள்ளவர்கள் நம்மளுடைய செல்பேசி எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். மற்ற விவரங்களையும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். என்ன இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். இப்போ நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நட்சத்திர சாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். 27 நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த 27 நட்சத்திரங்களில் உங்கள் ஜாதகத்தில் உரிய கிரகங்கள் எந்தெந்த நட்சத்திர சாரத்தில் உட்கார்ந்துருக்குன்னு பார்க்குறது ரொம்ப முக்கியம். அதனால தான் சொல்கிறாங்க, சாரம் அறியாதவன் நூலை அறியாதவன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய ஜாதகத்தில் 12 ராசி இருக்கும், 9 கிரகங்கள் இருக்கும் இல்லையா? இதில் லக்னத்தையும் சேர்த்திங்கன்னா 10 எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இந்த லக்னம் என்ன நட்சத்திர சாரத்தில் நிற்கிது, மற்ற 9 கிரகங்களும் எந்தெந்த சாரத்தில் நிற்கிறதுங்கிறத பார்த்துட்டு பலன் சொல்லும்போது தான் ஓரளவு துல்லியமாக இருக்க முடியும். துல்லியமாக இருக்குதோ இல்லையோ அதை நோக்கி ஓரளவு நெருங்க முடியுங்கிறதுனால இது பார்த்திங்கன்னா ஜோதிடத்தை ஆர்வமாக கற்றுக்கொள்பவர்களுக்கு தகுந்த பதிவாக இருக்குங்கிறதுனால இப்போ என்ன சொல்கிறோம், ஒரு ஒரு நட்சத்திரத்தோட முக்கியத்துவமும் அந்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய ரகசியத்தையும் நாம் இப்போ சொல்ல போகிறோம். அப்படி பார்க்கும்போது 27 நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி அப்படின்னாலே நம்ம தமிழில் புறவிம்போம், அது நம்ம குதிரை அப்படிங்கிற பேரோடு சொல்கிறோம். அப்போ குதிரை வேகத்தில் இயங்கக்கூடியவர்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அப்படிங்கிறத ரொம்ப தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா மேஷத்துக்கு உரிய கிரகம் செவ்வாய். அப்போ மேஷராசிலே இருக்கக்கூடிய கேதுக்கு இன்னும் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குங்கிறதுனால நிறைய பேர் பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உலக புகழ்பெற்ற மருத்துவர்கள் பலர் இருப்பாங்க. எல்லா துறையிலும் சாதிச்சிருந்தாலும் மருத்துவம்னு பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை உண்டு. இந்த அஸ்வினி நட்சத்திரம் தான் முதல் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா இதை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த தொப்புள் கொடின்னு சொல்கிறோம்ல, அந்த தொப்புள் கொடியை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த அஸ்வினி நட்சத்திரம். ஏன்னா ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த தாயோடைய சுவாசத்தை தான் அந்த குழந்தை சுவாசிச்சுட்ருக்கும். குழந்தை பிறந்த பிறகு அதுக்கப்புறம் இந்த தொப்புள் கொடியை கட் பண்ணுறாங்கல்ல, தொப்புள் கொடியை கட் பண்ணும்போது தான் அது சொந்தமாக சுவாசிக்க ஆரம்பிக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பிறந்த ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா குழந்தை தாயின் வயிற்றை விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறமே அது பிறந்த நேரமாக எடுக்கிறதா, அல்லது தொப்புள் கொடியை கட் பண்ணி முதன் முதல்ல இந்த காற்றை சுவாசிக்கும் போது அந்த குழந்தை கத்துமே அதை முதல் நேரமாக எடுக்கிறதுங்கிற குழப்பம்லாம் இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நவீன ஜோதிடங்களில் அந்த குழந்தை வந்து சுவாசிக்க ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய நேரத்தை வந்து எடுத்துக்கொள்வது முக்கியமான குறிப்பாக இருக்குது. அப்போ ஒரு பிறப்பை தீர்மானிக்கிறதுல பார்த்திங்கன்னா தொப்புள் கொடி எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான பங்கோ, அதே போல் இந்த நட்சத்திர வட்டங்களில் முதல் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அஸ்வினி வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது பார்த்திங்கன்னா மருத்துவ குணம்ங்கிறதுனால குறியீடே பார்த்திங்கன்னா அஸ்வினி தேவர்கள் அப்படிம்பாங்க. அஸ்வினி தேவர்கள்ங்கிறது நம்ம இன்னும் புதுசாக சொல்ல வேண்டியதில்லை. மகாபாரதம் சீரியல் பார்த்தவங்களுக்கே நிறைய பேர் தெரியும். ஒரு ஒரு குழந்தைகளும் குந்தி தேவிக்கு ஒரு ஒரு அம்சமாக பிறக்கும். வீமன் ஒரு அம்சமாக பிறப்பார். வீமன் வந்து வாயு பகவானுடைய அம்சமாக பிறப்பார். தர்மர் வந்து யமதர்மனுடைய அம்சமாக பிறப்பார். அர்ஜுனன் வந்து இந்திரனோட அம்சமாக பிறப்பார். பாண்டுவினுடைய மற்றொரு மனைவியான மாத்திரிக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்திங்கன்னா இரண்டு குழந்தைகளாக பிறப்பும். ரெண்டுமே பார்த்திங்கன்னா அஸ்வினி தேவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவ குணம் நிறைந்த அவர்களுக்கு பிறக்க அவர்களுடைய அம்சமாக பிறப்பது அந்த ரெண்டு குழந்தைகளுங்கிறதுனால குதிரையும் அடையாளமாக இருக்கும், மருத்துவத்துக்குரியமும் அடையாளமாக இருக்குங்கிறதுனால இந்த கேதுக்கு வந்து மருத்துவ குணம் நிறைந்த ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி எடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புராணத்தோட ஒப்பிட்டு தான் பேசுகிறோமே தவிர இதுதான் கதை அப்படின்னு நினச்சிக்க கூடாது. இது வந்து ஒரு குறியீடை மட்டும்தான் பார்த்துக்கணும். அப்போ தொப்புள் கொடியை கட் பண்ணக்கூடிய கத்திரிக்கோள், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியதும் அஸ்வினி நட்சத்திரம் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா தலை அப்படின்னு சொல்கிறோம். தலைங்கிறது தொடக்கம் இல்லையா? அப்போ தலையில் அணியக்கூடிய தொப்பி, அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன உரசல்கள் வந்ததுன்னா யாருக்காவது வந்து நீங்கள் தொப்பி ஒரு வாங்கி கொடுத்தீங்கன்னா, அப்போ கிரிக்கெட்லாம் நடக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒரு ஒரு தொப்பி போட்டிருக்காங்கல்ல, அது மாதிரி தொப்பி வாங்கி கொடுக்கறது கூட ஒரு பரிகாரமாக நினச்சிக்கலாங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது உருமாங்கிறாங்க. உருமாங்கிறது, டர்பனுங்கிறது, முண்டாசுங்கிறது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரம் தான். ஸோ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இப்பேற்பட்ட குணங்கள்லாம் நிரம்பி இருக்குது. முக்கியமாக சொல்லப்போனால் அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்னா என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத ரொம்ப கவனிக்கணும். இப்போ சந்திரன் நிற்கலாம், சூரியன் நிற்கலாம். சூரியனில் ஆரம்பித்து கேது வரைக்கும் இருக்கக்கூடிய 9 கிரகங்களில் எது வேணாலும் ஒரு அஸ்வினி நட்சத்திரத்தோட சாரத்தில் நிற்கலாம் இல்லையா? அப்படி ஒரு கிரகங்கள் நின்னாலும் இதுக்கு பொதுவான பலன்கள்னு சில பலன்களை கொடுக்கும். இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து அடுத்து போகணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்றால் ஒரு இரட்டை குழந்தைகளை குறிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே அஸ்வினி தேவர்கள் பார்த்ததுனால அப்போ பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலே அவங்க வீட்டில் இரட்டை குழந்தைகள் இருப்பாங்களா அப்படின்னு தீர்மானிக்க வேணாம். அவர்கள் சம்பந்தப்பட்ட உறவினர்கள் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா சில பேர் திருமணம் பண்ணக்கூடிய இடங்களில் அவங்களுடைய சொந்த பந்தங்களில் இரட்டை குழந்தைகள் இருக்கலாம். இருக்கலாம் தான் சொல்கிறோம் தவிர கண்டிப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அரசியல் அல்லது அரசாங்க தொடர்புகள், அரசியல் அரசாங்க செல்வாக்கு நிறைந்தவர்கள் அந்த குடும்பத்தில் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த குடும்பத்துக்கு உறவினர்கள் இருக்கலாம். அப்படியும் இல்லைன்னா அரசியல் அரசாங்க செல்வாக்கு பெற்றவர்களோட தொடர்ந்து பயணிக்கக்கூடிய நபர்களாக இவர்கள் இருக்கலாம். இப்படி வந்து பல கருத்துக்களை சொல்லிட்டு வரோம். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா சில குடும்பங்கள் யாராவது காணாமல் போயிடுவாங்க. வயசான பிறகு கூட பார்த்திங்கன்னா சில பேர் வந்து நினைவு தடுமாறி காணாமல் போய் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது இல்லையா? அந்த மாதிரி சில குடும்பத்தில் சிலர் காணாமல் போனவர்கள் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி கூட இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்ததுன்னா அவங்க குடும்பத்தில் இருப்பாங்கங்கிறத முதல் கட்டமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. இப்போ இன்னும் இந்த ஏன் இந்த நட்சத்திர சாரங்களை பார்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது சில பேருடைய ஜாதகத்தை குறிக்கும்போது எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் வந்து லக்கணமோ ஒரு கிரகமோ இருக்கிற மாதிரி காட்டும், ராசியோ இருக்கிற மாதிரி காட்டும். இன்னொரு பஞ்சாங்கத்தில் போட்டிங்கன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிற மாதிரி பார்க்கும். அப்போ என்ன பண்ணுறதுன்னா இங்கே இருக்கா அங்கே இருக்கான்னே தெரியாமல் சில குழப்பங்கள்லாம் வரும்போது அப்போ இந்த மாதிரி சில கேள்விகளை கேட்டு இந்த ராசி கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது, சந்தியில் இருக்கான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக நாம் இந்த மாதிரி விஷயங்களை கேட்க வேண்டியிருக்கு. அதனால தான் சொல்கிறேன், ஒரு ஒரு நட்சத்திரத்துலையும் கிரகங்கள் அமரும்போது அது என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். அஸ்வினியில் இருக்கலாம், பரணியில் இருக்கலாம், கார்த்திகையில் இருக்கலாம். இந்த 27 நட்சத்திரங்களையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர போகிறோம். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் ரெண்டுமே மருத்துவ கிரகம்ங்கிறதுனால இவர்கள் வந்து கூடுமான வரைக்கும் மருத்துவத்துறையில் தொடர்புடைய பணிகளோ இல்லை மருத்துவராக ஆவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. கண்களில் வந்து சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பேசிகிட்டே இருக்கும்போது அடிக்கடி கண்ணடிச்சிக்கிட்டே இருப்பாங்கல்ல, கண் வந்து அது மாதிரி அடிக்கடி துடிக்கக்கூடிய இமைகள் இருக்கும், கண்கள் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம் அப்படின்னு எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எவ்வளவு கம்பீரமான இடத்துல இருந்தாலும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து தனக்குத்தானே சில கட்டுப்பாடுகளை விதிக்கிறவங்களாக இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தந்தையாரோட ஒரு இணக்கமான போக்கை கடைபிடிக்க மாட்டாங்க. சொத்தை பிரித்து கொடுன்னு முதல்ல கேட்குறாங்கல்ல, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம். அப்பாவுக்கும் மகனுக்கும் வந்து ஒரு சின்ன சின்ன இணக்கமற்ற சூழல் தான் இருக்குங்கிறது ஒரு சாதாரண கணக்கு. இதை பெருசாக எடுத்துக்க வேணாம். இதை உடனே பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தா தந்தை வழி தோஷம், உங்கள் தந்தை வம்சத்துக்கே தோஷம், இதுக்கு இந்த பரிகாரம் பண்ணணும் அப்படியெல்லாம் போகக்கூடாது. தந்தையோட இணக்கமற்ற உறவுகள் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம்? ஒரே ஒரு சின்ன ஆல்டர்னேட்டிவ் தான், குழந்தைகளை கொஞ்சம் தள்ளி படிக்க வைக்கலாம் இல்லையா? அப்பா வெளிநாடு போனால் கூட சரியாக போயிடும் இல்லையா? இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயந்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குதிரை தான் அந்த அஸ்வினி நட்சத்திரத்தோட அடையாளம்ங்கிறதுனால இவங்க பார்த்தீங்கன்னா வாகனங்களை வந்து வாங்குறதுல வந்து ரொம்ப ஆர்வம் செலுத்துவாங்க. வாகனங்களை பற்றிய விஷயங்கள்லாம் கேட்டிங்கன்னா தொகுத்து சொல்லுவாங்க. குறிப்பாக இருசக்கர வாகனத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள், அதாவது இவங்க வாங்கி ஓட்டுறாங்களோ இல்லையோ ஒன்று ஒன்றத்தை பற்றியும் அழகழகாக தெளிவாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்கல்ல. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தோட சிறப்பான குணம். சரி, இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம். சூரியன் இருந்தால் என்னன்னு சொல்லிட்டோம்ல. அடுத்தது சந்திரன் இருந்தால் என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும்னா, சந்திரன் இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் இது பொதுவான கேரக்டர் ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த அரிசி ரைஸ் மில் இதோட தொடர்புடையவர்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க வசிக்கக்கூடிய பகுதியில் இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கும். அப்படி இல்லைன்னா பார்த்தா இந்த புற்று மாரியம்மன் கோயில் அப்படிம்பாங்க. புற்றுடன் கூடிய அம்மன் கோயில் அல்லது பாம்போடு கூடிய அம்மன் கோயில் அருகில் நடந்து போகிற தூரத்துலையோ வீட்டை ஒட்டின தூரத்துலையோ அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா சில பேருக்கு பார்த்திங்கன்னா நிலங்களுக்கு பக்கத்தில் அல்லது காலிமனைகளுக்கு பக்கத்தில் சில பேருக்கு வீடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். அடுத்தது அஸ்வினி நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு மருத்துவ குணமும் போர்க்குணமும் அதிகமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் எடுத்தோடனே சண்டைக்கு போயிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குணம் அவங்களுக்கு இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ரத்தத்தில் வந்து ஹீமோகுளோபினுங்கிறது சற்று ஏற்ற இறக்கத்தோடு இருக்கும், சரியான விகிதத்தில் இருக்காது. சில பேருக்கு வந்து ஹீமோகுளோபினோட அளவு அதிகமாக இருக்கும், சில பேருக்கு குறைவாக இருக்கும். குடும்பமான வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க பரம்பரையாக வந்து சில கடவுள்களை வழிபடுவாங்க. இல்லை குலதெய்வ வழிபாடோ இஷ்ட தெய்வ வழிபாடோ பார்த்திங்கன்னா அது ஆயுதங்கள் தாங்கிய ஒரு தெய்வமாக இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் புதன் நின்றால் இவர்களை வந்து எளிதில் வந்து கணிக்க முடியாதவர்களாக இருப்பார்கள்.
எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தால் கூட அவங்க வித்தியாசமான முறைகளை அணுகி அதுக்கு தீர்வு காண்பதில் வல்லவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து இவங்களை இந்த பக்கம் பிடிச்சா அந்த பக்கம் வருவாங்க, அந்த பக்கம் பிடிச்சா இந்த பக்கம் வருவாங்கன்னு நீங்கள் ஜட்ஜ் பண்ணிலாம் அவங்கள எப்படியும் வளைக்க முடியாது. அதே போல் அவர்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களும் வந்து எளிமையில் கண்டுபிடிக்க முடியாது. உதாரணமாக சொல்லும்போது, அதாவது வந்து இந்த மாதிரி வந்து கேதுவுடைய சாரத்தில் புதன் நின்றால் ஒரு நோயாளிக்கு போய் உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு ஸ்கேன் எடுத்தோம்னு வச்சுங்களேன், ஸ்கேன் கரெக்டாக தான் இருக்கும், ஆனால் உடம்பு பாதிப்பு இருக்கும் இல்லையா? ஸ்கேனால் கூட கண்டுபிடிக்க முடியாத நோயின்னு சொல்கிற மாதிரி எந்த உளவியல் நிபுணராலையும் கண்டுபிடிக்க முடியாத மனோநிலையை கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் மற்றவர்களை இவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்கங்கிறது இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது அஸ்வினி நட்சத்திரத்தில் குரு நின்றால் கொஞ்சம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இவங்க விநாயகர் வழிபாடு அதிகம் மேற்கொள்கிறவங்களாக இருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அடிக்கடி இவங்களுக்கு வந்து இந்த கடவுள் மீதான நம்பிக்கை வந்து சற்று குறைவாகத்தான் இருக்கும். யாராவது சொன்னீங்கன்னா அவங்களுக்கு போகிறவங்களாக இருப்பாங்களே தவிர இது என்ன தான் நடந்தால் கூட ப்ராக்டிக்கலாக இது என்ன நடக்குது, பகுத்தறிவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை அதிகம் பேசுகிறவங்களாக இருப்பாங்க. இந்த இடத்துல கடவுள் மறுப்புங்கிறத நம்ம பெருசாக எடுக்கக்கூடாது. எதையும் வந்து இப்படிலாம் செஞ்சால் இப்படி இப்படிலாம் நடந்துருமான்னு சொல்லிட்டு எளிதாக வந்து அவங்கள தீர்மானிக்க முடியாது. ஒரு ஒரு விஷயத்துலையும் நுணுக்கமாக ஆராய்ந்து ஆராய்ந்து உள்ளே போகிறவங்களாக இருப்பாங்கங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து அஸ்வினி நட்சத்திர சாரத்தில் சுக்கிரன் இருந்தால் இது ஒரு வகையில் பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து கண்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்படும். அடிக்கடி கண்ணில் தண்ணி வரும், அடிக்கடி கண்ணில் தூசி விழுந்துரும். சில பேருக்கு வந்து சற்று இந்த கண் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு சின்ன ஒரு கண்ணை விட இன்னொரு கண் வந்து கொஞ்சம் சிறிதாக இருக்கிறது கூட கண்டுபிடிக்கிற அளவுக்கு, எல்லாருக்குமே கிட்டத்தட்ட அப்படி தான் இருந்தால் கூட கண்டுபிடிக்கிற அளவுக்கு இருக்கும். இப்படி பல விஷயங்கள் இருக்கும். இந்த எம்ப்ராய்டரி, இந்த டைலரிங் சம்மந்தப்பட்ட தொழில்கள், இந்த ரெடிமேட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குங்கிறத இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி ஒரு பக்கம் இருந்தால் கூட மகிழ்ச்சியை தாண்டி பார்த்திங்கன்னா இதையும் தாண்டி ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு காமத்தின் வழியை விட பார்த்திங்கன்னா தர்மத்தின் வழியை நோக்கி அதிகமான சிந்தனை அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு இணக்கமற்ற ஜோடிகள் அமையிறது வந்து அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தோட சாரத்தில் சனி இருந்தால், சனி வந்து அந்த இடத்துல நீச்சமாக இருக்கிறதுனால பொதுவாக வந்து அப்பப்போ பார்த்திங்கன்னா உடல் வந்து சற்று பலவீனமாக இருக்கிற மாதிரியே இருக்கும், தைரியமும் சற்று குறைவாகத்தான் இருக்கும். அதுக்குன்னு சோம்பேறின்னு சொல்கிறதுக்கு இல்லை, முயற்சிகளை கடுமையாக எடுப்பாங்க. தொழில்களில் எடுக்கிற முயற்சிகள் வந்து அப்பப்போ சின்ன சின்ன நெருக்கடிகளை கொடுத்துக்கிட்டே இருக்குங்கிறதுனால அப்பப்போ சில விரக்தி அவங்களுக்கு தோன்றிக்கிட்டே இருக்குங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த உழைப்பாளர்கள், இந்த சமூகத்தின் கீழே நிலையில் உள்ளவங்களை பற்றின செல்வாக்கு அதிகமாக இருக்கும். அப்பப்போ ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகிட்டே இருப்பாங்க. அதனால் அதை கொஞ்சம் கவனிக்கணும். அடுத்தது அஸ்வினி நட்சத்திரத்தில் ராகுவே நின்றால் என்ன மாதிரி பலனை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களை வந்து யார் மூலமாகவும் பார்த்திங்கன்னா அவங்கள போய் நம்ம வளைக்க முடியாது, கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த ஸ்ப்ரிங்கை வந்து அப்படியே அமுக்கி விட்டிங்கன்னா பட்டுன்னு எகுறும் பாருங்கள். அது மாதிரி இவங்களை எப்படி அமுக்கி வச்சாலும் ஏதாவது ஒரு வகையில் மேலே வந்துடுவாங்க. அது நம்ம சில நேரங்களில் இந்த இரும்பை வந்து பதத்தோடு வளைக்கணும், இல்லாட்டி வந்து நம்ம கையை பதம் பார்த்துருன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அவர்கள்ட்ட கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். எதுவாக இருந்தாலும் துணிந்து போராடணுங்கிற ஒரு எண்ணமும் இருக்கும். அதே போல் வந்து யாராக இருந்தாலும் வந்து அவர்களை உண்மையாக மதிக்கிறாங்களோ இல்லையோ, யாராக இருந்தாலும் அவங்கள்ட்ட ஒரு மோதி பார்க்கணுங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு வருங்கிறத இந்த இடத்துல ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அடுத்தது அஸ்வினி நட்சத்திரத்தோட சாரத்தில் கேது நின்றால், கேதுவோட நட்சத்திரத்தில் கேதுவே நின்றுச்சுன்னா முழுக்க முழுக்க எது சொன்னாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. நுணுக்கம் என்ன, அதோட நுணுக்கம் என்ன, அதோட நுணுக்கம் என்ன அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. மருத்துவத்திலே பார்த்தீங்கன்னா வழக்கமான மருத்துவ முறைகள் இருந்தால் கூட இதையும் தாண்டி அட்வான்ஸாக என்ன கண்டுபிடிக்கிறது, மருத்துவம் மட்டும் இல்லை அவர்கள் சார்ந்த துறை அத்தனையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த இம்ப்ரூவ்டு வெர்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்தடுத்த நிலைகளை நோக்கி அவருடைய எண்ண ஓட்டமும் மன ஓட்டமும் அவங்களோட வாழ்க்கை பாதையும் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து கிட்டத்தட்ட ஒரு எளிமையான பலன். ஜோதிடத்தை ஆர்வமாக கற்றுக்கொள்பவர்களுக்கு வழிகாட்டுவதற்கு ஒரு சின்ன எளிமையான பலன் தான். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.